கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உரைக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்கு என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ரோமன் கேத்தலிக் வேதாகமத்தில் இப்படி போடப்பட்டிருக்கிறது: எண்ணற்ற உங்கள் பலிகள் எனக்கு என்னத்திற்கு? நீங்க ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக நாம் எத்தனையோ முறைகளை கையாளுகிறோம், எப்படியெல்லாமோ காணிக்கை கொடுக்க முயலுகிறோம். ஏழை எளிய மக்களை நாம் பாதுகாப்பதற்காக, வறியவர்களுக்கு உதவி செய்வதற்காக, ஆலய ஆராதனையிலே பங்கெடுத்து காணிக்கைகளை கொடுத்து தங்கள் பெயர் வெளியே வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். அவர் என்ன சொல்லுகிறார்? உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு? இந்த வசனத்தை நான் தொடர்ந்து வாசிக்கிறேன் பாருங்க. ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது, அதெல்லாம் எனக்கு போதும் என்றாகிவிட்டது. தொடர்ந்து சொல்லப்பட்டுள்ளது, காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை, எனக்கு அதுல நாட்டமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ வெறும் காணிக்கை மட்டும் கொடுத்து, வெறும் பலி மட்டும் செலுத்தி ஆண்டவரை நாம் திருப்திப்படுத்தி விட முடியாது. அதற்கும் மேலான சில காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கின்றார். இன்னைக்கு அநேக ஆலயங்களிலே அசனம் கொடுத்து விட்டால் நாம் ஒரு ஆண்டவருக்கென்று ஒரு பெரிய காரியங்களை சாதித்து விடுகிறோம் என்று எண்ணி விடுகிறார்கள். நோ, அவைகளெல்லாம் விருதாவான ஒன்றுதான், இன்னைக்கு சடங்காச்சாரமான ஒன்றுதான். அதற்கு மேலான ஒன்று என்ன? நம்முடைய வாழ்வை செப்பனிடுவது, சரி செய்து கொள்வது. ஆண்டவரே, எங்களை நாங்கள் செப்பனிட்டுக் கொள்ளாமல் எந்த பலிகளை நாங்கள் உமக்கு செலுத்தினாலும் அதில் நீர் நாட்டப்படவில்லை அல்லது விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் எதை விரும்புகிறீரோ உம் சத்தம் கேட்டு அந்த விருப்பத்தை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்திருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.